இது Thagaval Thuli. இன்னைக்கு தகவல் துளியில சரிவிகித உணவுனா என்னன்னு தெரிஞ்சுக்க போறோம். அப்படின்னா என்ன? நாம உண்ணக்கூடிய உணவுல அனைத்து விதமான ஊட்டச்சத்துக்களும் சரியான அளவுல கலந்திருந்தா அதை தான் நாம சரிவிகித உணவுன்னு சொல்றோம். இதுல நார்ச்சத்து, நீரும் இருக்கும். நம்மளுடைய உடல் வளர்ச்சிக்கும் மேம்பாட்டுக்கும் சரிவிகித உணவு ரொம்பவும் அவசியம். இந்த உணவு கூம்புல நம்ம உடலுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்களின் அளவு மற்றும் அவற்றின் மூலங்கள் குறிப்பிடப்பட்டிருக்கு. மிக குறைந்த அளவில் உண்ணக்கூடிய உணவுப் பொருட்கள் இந்த உணவு கூம்பினுடைய மேற்பகுதியில ஆரம்பிக்குது. சரிவிகித உணவுக்கு இந்த உணவு கூம்பை பாருங்க. பால் அப்படிங்கிறது ஒரு முழுமையான சரிவிகித உணவு. உங்களுக்கு தெரியுமா? கேரட்ல வைட்டமின் ஏ இருக்கு, தவிடுல வைட்டமின் பி இருக்கு, நெல்லிக்காயில் வைட்டமின் சி இருக்கு, பாலில் வைட்டமின் டி இருக்கு, சூரியகாந்தி எண்ணெயில வைட்டமின் இ இருக்கு, முட்டைக்கோசுல வைட்டமின் கே இருக்கு.